நான் தேஷ்மா, ஏழாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கிறேன். முத்தமிழே, என் மூச்சு காற்றில் கலந்திருக்கும் செந்தமிழே, உனக்கு என் முதல் வணக்கம். இங்கு அமர்ந்திருக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் என் இனிய வணக்கத்தை சொல்லி நான் பேச வந்த தலைப்பு கர்ம வீரர் காமராசர் ஐயா. யார் இந்த காமராசர் ஐயா? உங்களுக்கு தெரியுமா? ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினர், நான்கு முறை பாராளுமன்ற உறுப்பினர், மூன்று முறை தமிழக முதலமைச்சர், பன்னெண்டு முறை தமிழக காங்கிரஸ் தலைவர், ஐந்து முறை இந்திய காங்கிரஸ் தலைவர். அது மட்டுமா, பனிரெண்டாயிரம் பள்ளிக்கூடங்களையும் ஒன்பது அணைகளையும் ஒன்பது ஆண்டுகளிலேயே கட்டியவர் நம் காமராசர் ஐயா ஆவார். காமராசர் ஐயா பிறக்கும் போதே பணக்கார பெற்றோருக்கு பிறக்கவில்லை. ஏழை குடும்பத்தில் குமாரசாமி நாடார் சிவகாமி அம்மைக்கு மகனாக பிறந்தார். எந்த விதமான வசதியும் இல்லாமல் தன் பள்ளி படிப்பையும் தொடர முடியாமல் இருந்தார் காமராசர் ஐயா. ஒருவரின் வாழ்க்கையில் முன்னேற எவற்றெல்லாம் தடைக்கற்களாக இருக்குமோ அவற்றையெல்லாம் உடைத்தெறிந்தார் நம் காமராசர் ஐயா அவர்கள். இன் காமராசர் ஐயா தமிழக முதலமைச்சரானார். அவரது ஆட்சியே பொற்கால ஆட்சி என்பர். கர்ம வீரர், படிக்காத மேதை, தென்னாட்டு காந்தி என்றெல்லாம் அவருக்கு சிறப்பு பெயர்கள் உண்டு. பேர் புகழ் ஆடம்பர வாழ்க்கை வாழும் பல தலைவர்களுக்கு மத்தியில் தன் சட்டை பாக்கெட்டில் ஒரு ரூபாய் கூட இல்லாமல் வாழ்ந்தவர் நம் காமராசர் ஐயா ஆவார். இன்று பதினைந்தாம் நாள் கல்வி வளர்ச்சி நாள். மாணவர்களின் வாழ்வில் மறக்க முடியாத நாள் நம் காமராசர் ஐயா அவர்களின் பிறந்த நாள். நிஜ வாழ்க்கையிலும் ஹீரோவாக வாழ்ந்தவர் நம் காமராசர் ஐயா ஆவார். மனித நேயத்தின் மறு உருவமாக திகழ்ந்து ஒப்பற்ற தலைவர், ஒப்பற்ற பெருந்தலைவர் நம் காமராசர் ஐயா. எவ்வளவோ தலைவர்கள் உண்டு, நம் காமராசர் ஐயாவை போன்ற தலைவர் உண்டா? ஆதலால் என்னை போன்ற மாணவ செல்வங்களே, நாமும் காமராசர் ஐயாவை பின்பற்றி நற்பண்புகளுடனும் உயர்ந்த சிந்தனையுடனும் ஜாதி மதம் பேதமின்றி சமத்துவத்தை காத்து நாம் வாழ்விலும் சிறந்த கர்ம வீரனைப் போல வாழ வேண்டும் என்ற இலக்கினை நோக்கி அடியெடுத்து வைப்போம். வாருங்கள், நாம் வாழும் இக்காலத்தையும் அவர் வாழ்ந்த பொற்காலமாக மாற்றுவோம். மாற்றுவோமா? நன்றி, வணக்கம்.